Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக வேற லெவலில் தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து காலையில் நம்ம டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி கடையில் போயிட்டு ஒரு டீயை வாங்கிட்டு அதுக்கப்புறம் டீ சாப்பிட்டுட்டு நம்ம காரை போய் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி விளாக் எப்படி போகுது, நல்லபடியாக போகணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உள்ள விழாக்கில் என்னென்ன நடக்குங்கிறத நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க போகலாம். ஹாய், இப்போ நான் வந்து திஜாரியா டவர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டவர் இருக்குது குவைத் சிட்டியில். அந்த டவரில் தான் வந்து இறக்கி விட்ருக்கேன். இறக்கி விட்டுட்டு ஒன்றரை மணிக்கு வான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மணி பன்னிரெண்டாவது. இப்போ வீட்டுக்கு போகணுமா இல்லை இங்கே வெயிட் பண்ணணுமா தெரியலை. வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வரதா இருந்தாலும் சரி, வீட்டில் போயிட்டு ஏற்கனவே மேடம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வேலை சொல்லியிருக்காங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்றரை மணிக்கு வந்துடலாம். ஒரு அங்கேருந்து ஒரு ஒன்று ஒன்றே காலுக்கு கிளம்புனா சரியாக வரும்னு நினைக்கேன். பார்ப்போம். ஓகே, சிக்னல் போட்டாச்சு. ஒன்றரை மணி நேரங்கிறது டக்குன்னு ஓடி போயிடும். இப்போ நம்ம வீடு போய் சேரும்போதே மணி எப்படியும் பன்னிரெண்டு இருபது பக்கம் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நிமிஷம் இருக்க ஒரு மணி ஆகிறதுக்கு, அதனால் பிரச்சனை இருக்காது. சரி, நம்ம ஒரு ஒரு ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்று பத்து அந்த டயத்துக்கு வந்தால் போதும். சரி, நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ குவைத் சிட்டியில் வந்து பெரும்பாலும் எனக்கு அதிகமான வேலை வராது. ஏதாவது ஒரு சில சமயத்தில் தான் குவைத் சிட்டியில் வர வேண்டியிருக்கும். மற்ற எல்லாம் நம்ம அந்த பக்கமே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அஞ்சாம் நம்பர் ரோட்டில் அவென்யூ மாலு, சால்மியா, ஹவாலி, இந்த ஏரியா தான் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன் அடிக்கடி. இந்த பக்கம் ஏதாவது ஒரு டயத்தில் வந்து வேலை கொடுப்பாங்க, அப்போ தான் அங்கே வருவேன். நமக்கு இப்போ வீட்டுக்கு போய் என்ன வேலை இருக்குது? அவங்க வந்து அன்னைக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டு ரெண்டை வந்து நான் க்ளீன் பண்ண பாருங்க, அதில் கொஞ்சம் போல் அந்த பழைய ஆள் வந்து ச சாமான்கள்லாம் வெட்டிட்டு போயிட்டார். அப்போ அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பி வச்சுருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் வந்ததுக்கப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது அவங்க வந்து அதை போய் பார்த்துட்டாங்க போல இருக்குது. பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு தேவையான பொருட்களை நான் எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையும் குப்பையில் தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம போய் பார்க்கணும். பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையானது அதில் என்ன பெருசாக இருக்க போது தெரியலை. அதாவது ஒரு ஆள் வீடை காலி பண்ணி போயிட்டாங்கன்னா திரும்ப ரெண்டாவது அவங்களுக்கு தகவல் சொல்ல மாட்டாங்க போல இருக்குது. கொய்த்துக்காரங்களுடைய அது பழக்க வழக்கம் போல இருக்குது. அப்போ அது அவங்க சொல்லலை. அப்போ அதனால் இப்போ அந்த பொருட்களை வந்து அவங்க தேவையான, ஏன்னா கொய்த்துக்காரங்க கொய்த்துக்காரங்க சாமான் பிரச்சனை. இப்போ இதே இந்திக்காரங்களாக இருந்தால் அதை நீனே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருப்பாங்க. இந்திக்காரங்கன்னா இந்தியாக்காரங்களை சொல்கிறேன்.
அந்த மாதிரி. அப்போ இப்போ நம்ம போயிட்டு அதில் பார்ப்போம். பார்த்துட்டு என்ன பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூர போட்டுற வண்டி தான். சரி பார்ப்போம், நமக்கு தேவையானது எதுவும் இருக்குதா, அதுவும் இல்லைன்னா வெளியே தூக்கி எறிய வேண்டியதுதான். சரி பார்ப்போம். அதாவது இங்கெல்லாம் பொருளுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. அந்த அவர் விட்டுட்டு போனாலும் அதை தேட மாட்டார், இங்கே இருக்கிறவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. பார்க்கலாம் நம்ம போய் என்ன இருக்குன்ட்டு.
நம்ம வந்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம். இங்கே ஜன்னல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அநேகமாக அன்னைக்கு யாரும் வருவாங்க போல இருக்குது. இன்னும் க்ளீன் பண்ணணும் போல இருக்குது. சரி, என்ன பொருள் வச்சுட்டு போயிருக்காங்கன்னு பார்ப்போமா. அன்னைக்கு இருந்த அந்த ஆயில் அது இது எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. இதுதான் இப்போ வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து குப்பையில் தூக்கி போடு அப்படின்ட்டு. இது என்ன மிஷின் தெரியல, இதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம் இது என்ன மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ இதெல்லாம் என்னது தெரியல. இதுக்கு ஒரு இந்த இந்த மிஷினுக்கு ஒரு ஃபில்டர் வேறு இருக்குது, அதை பார்க்கணும். இதில் ஏதாவது கேட்லாக் இருக்கா? அண்ணா இருக்குது. ஆ, கேட்லாக் இருக்குது. இதை பார்த்தா தெரியும். போட்டல் ஸ்டெர்லைசர் ட்ரையர் அப்படின்ட்டு போட்டிருக்கு. அப்போ இதுக்கு மேலே ஒரு ஐட்டம் வரும் போல் இருக்குது. இந்த பாருங்க, இதில் பாருங்க இப்படி இருக்கா? ஆனால் இது இதோடு இருக்குது, இப்படி வரும் போல் இருக்குது. இப்படி மேலே வந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி இருக்கட்டும், நம்ம எதுக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இந்த பொருள் தான் இருக்குது. சரி, நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து தேவையானதை எடுத்து வச்சுட்டு மீதியை தூக்கி தூர அடிச்சிடுவோம். ஓகே, இந்த ஏணியை முதல்ல தூக்கி கொண்டு போய் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து வரும்போது ஒரு பேக் ஏதாவது எடுத்துகிட்டு வருவோம். அப்போ அந்த பேக்கை எடுத்துகிட்டு வந்தால் அப்படின்னா தான் அந்த பொருளெல்லாம் வந்து அள்ளி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாம் வீடு தரையை மட்டும் லைட்டாக கொஞ்சம் அது இப்படி கதவை எப்படி ஓப்பன் பண்ணி போட்டால் அது என்ன ஆகும்? ஜன்னல்லாம் திறந்து போட்டிருக்கு, அது வெளியிலேருந்து தூசி வரத்தானே செய்யும். ஓகே, லிஃப்ட் எங்கே இருக்குது? நம்ம ரெடியாக தான் இருக்குது, உள்ளே போயிடும். ஆனால் யார் வர்றான்னு தெரியல. குவைத்துக்காரங்க வர்றாங்களா இல்லை வேற நாட்டுக்காரங்க வர்றாங்களான்னு தெரியாது. அது வந்தால் தான் தெரியும். இப்போ மத்தியானம் சாப்பாடுக்கு வந்து ரொட்டி இல்லை. ரொட்டி வந்து இப்போ ஒரு பாக்கெட் ரொட்டி வாங்கிட்டு போகிறேன். இப்போ நான் வந்து கேப்சிகம் வச்சுருந்தேன். கேப்சிகம் இன்றைக்கி சாப்பாடெலாம் சோறெலாம் ஆக்கலை.
ஏதாவது டயத்தில் சோறு ஆக்கிக்கிறது, ரொட்டியும் சாப்பிட்டுக்கிடுவேன். அப்போ இப்போ ரொட்டி வாங்கினேன். வாங்கிட்டு போய் இப்போ அந்த கேப்சிகம்மை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டு நம்ம வந்து ஒரு ஒன்று பத்து ஒன்று பத்து ஒன்று பத்து இல்லை ஒன்று அஞ்சுக்கு கிளம்பிடலாம். ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சுக்கு கிளம்பிட்டு அங்கே போய் பார்க்கிங்கை போட்டுட்டு வெயிட் பண்ணுவோம். அவங்க ஒன்றரை மணிக்கு சொல்லியிருக்காங்கல்ல, ஒன்றரை மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் கூ கூப்பிட்டுட்டு வந்து அப்புறம் என்ன டியூட்டி வருது, மத்தியானம் ரெஸ்ட் கிடைக்குதா இல்லைன்னா வேறு எதுவும் டியூட்டி வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த பில்டிங்கில் தான் வந்து இறக்கி விட்ருக்கேன். இப்போ அங்கே வந்து பார்க்கிங் கிடையாது, நம்ம ரோட்டில் தான் பார்க்கிங் போடணும். அதனால் வந்து நான் இப்போ இந்த கார் செட் இருக்குது பாருங்கள், இங்கே தான் நான் வந்து இப்போ பார்க்கிங்கை போட்டிருக்கேன். நம்ம வண்டி இங்கே தான் இருக்குது. ஏன்னா போயிட்டு டீ ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து அவங்க ஃபோன் போட்டால் அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் போயிடலாம். அதனால் நம்ம அங்கே இருந்துட்டு போலீஸ்காரங்களுக்கு பதில் சொல்லணும். அதனால் இங்கே நிப்பாட்டிட்டேன். சரி பாப்போம் அவங்க எப்போ அழைக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ மணி ஒன்றரை தாண்டி போய்கிட்டு இருக்கு. வேலை இன்னும் முடியலை போல இருக்குது. பார்க்கணும். இங்கே ஃபுல்லாகவுமே இந்த வாஷிங் தான் பண்ணுறாங்க, கார் வாஷிங் தான், ஒன்லி கார் வாஷ். பார்ப்போம், நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்ன ப்ரைஸ் வாங்குறாங்க, எப்படி வாஷ் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிப்போம். வாங்க போயிட்டு வரோம். இங்கே வந்து கார் வாஷ் மட்டும் தான் பண்ணுவாங்களாம். அதாவது செடான் காராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெண்டரை கேடி வாங்குவாங்க. ரெண்டரை கேடியில் நல்லா அவுட் சைடு எல்லாமே க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் உள்ளேயுமே இன்டீரியர் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பராக பளபளன்னு ஆக்கி கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து ரெண்டரை கேடி வசூல் பண்ணுறாங்க. இதே இது வந்து அந்த பிஸ்டன் வச்சு உங்களுக்கு காரை மேலே தூக்கி அதுக்கப்புறம் காரினுடைய அடிப்பகுதியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு கேடி எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே நீங்கள் வந்து கார் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்க எல்லா இடமே ப்ளோவர் போட்டு நல்லா உள்ள உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி அழகாக நீட் அண்ட் க்ளீனாக கொடுத்துருவாங்க. இதே வந்து உங்களுக்கு எஸ்யூவி காராக இருந்துச்சுன்னா, பெரிய காராக இருந்துச்சுன்னா ஒரு கேடி வந்து இதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு கேடி கூடுதலாக வரும். இதே இது நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா க்ளீன் சொல்லிட்டு பெட்ரோல் பங்கில் சொல்லுவாங்க. அல்ட்ரா க்ளீன்லாம் பண்ணிங்கன்னா அஞ்சு கேடி வாங்குவாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில இருக்குது. இது வந்து மிர்காப்பில் திஜாரி டவருக்கு பக்கத்தில் இருக்குது. ஒன்றரை மணி டயம் சொன்னார்கள். மணி இப்போ ஒன்று ஐம்பது ஆகிவிட்டது. ஆளை இன்னும் காணவில்லை. இந்த பில்டிங்கை பாருங்களேன், குவைத் சிட்டியில் தான் இருக்குது இதெல்லாம். நம்ம குவைத் சிட்டி சூரி சூர் ரோட்டு, சூரி இல்லை சூர் ரோடு, அதில் தான் நம்ம இருக்கோம் இப்போ. இந்த சூர் ரோடு, இந்த பில்டிங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமை. இது இது ஒரு வித்தியாசமான பில்டிங். அப்படியே ஏதோ பேப்பரை சுருட்டி வச்ச மாதிரி அந்த மாதிரி ஒரு பில்டிங். இதை பாருங்கள், இது வேறு டைப்பில் இருக்குது, இது ஒரு டைப்பில் இருக்குது. அப்புறம் இது ரெண்டும் வேறு டைப்பு. அந்த பக்கம் ஒரு பில்டிங் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குது. எல்லாரும் சூம் போட்டு பார்ப்போமா?
இது வந்து அந்த பெட்ரோல் ஓலா அவங்க சிம்பிள் இருக்குது இந்த பில்டிங்கில். ஒருவேளை அது அவங்க பில்டிங்காக கூட இருக்கலாம். செமையாக இருக்குது பில்டிங்லாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. அதாவது இந்த ஸ்கொயராக ரெக்டாங்கிள்லாம் செய்கிறதெல்லாம் இப்போ நிப்பாட்டியாச்சு. அதை நிப்பாட்டி இந்த மாதிரி டிசைன் பண்ணுறது தான் இப்போ ஃபேஷன் ஆயிட்டு. மணி இப்போ எத்தனை? ரெண்டே கால் ஆயிட்டு. ரெண்டே காலுக்கு தான் அவங்களுக்கு முடிஞ்சுது. ஒன்றரை மணிக்கு வர சொன்னாங்க. நம்மளும் முக்கால் மணி நேரமாக அங்கேயே தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ தான் அவங்க ஃபோன் போட்டு வா மெயின் கேட்டுக்கு வா அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம பொடி நடையாட்டு போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலை வருதுன்னு தெரியல, பார்க்கணும். மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அடுத்தது அந்த பில்டிங் பக்கம் போகணும். இதுதான் அந்த உயரமான பில்டிங், அல் திஜாரியான்னு போட்டிருக்கு பேர், பில்டிங் பேர் அதுதான். இப்போ நம்ம அந்த காருக்கு பின்னாடி பார்க்கிங்கை போட்டு பார்க்கிங் லேம்பை போடணும். அவங்க வெளியே நின்றா ஏற்றிட்டு போகணும், அப்படி இல்லைன்னா நம்ம ஃபோன் போடணும். பார்ப்போம். திடுதிப்புன்னு ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு அந்த சூக் சப்பாத்து டெய்லர் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் டெய்லர் கடை இங்கே இப்போ திடுதிப்புன்னு எனக்கு சாயங்காலம் ரொம்ப நேரம் வேறு ஆகிப்போச்சு, வயிறு வேறு பசிக்குது. அதான் இப்போ இங்கே ஒரு புது கடை தாஜ் அல் சபாத்துன்னு சொல்லி திறந்துருக்காங்க. இங்கே ஆப்போசிட்டில் தான் வந்து டெய்லர் கடை எல்லாமே இருக்குது. நான் வந்து ஒரு டீ ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு சின்ன சம்சா, இது ரெண்டும் இப்போ வாங்கியிருக்கேன். நம்ம வந்து அடுத்தால அவங்க ஃபோன் போட்டு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போவோம், காருக்கிட்ட போ போயிடணும். இல்லைன்னா அப்புறம் ரொம்ப லேட்டாயிரும். இது பார்த்திங்கன்னா சோர்மா கூட கொடுக்குறாங்க அங்கே. ஆமாம், இங்கே எல்லாமே வந்து அந்த துணி கடைகள் தான் அங்கே இருக்குது. அப்புறம் அந்த சைடுமே துணி கடைகள் தான் எல்லாமே இருக்குது. சரி, ஓகே, பார்ப்போம். நம்ம இப்போ டீயை சாப்பிடுவோம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் லைட்டாக சூடு இருக்குது, பரவாயில்ல. பசிக்கு இப்போ தற்சமயத்துக்கு இப்போ வீட்டுக்கு எப்போ போகிறான்னு தெரியாது. அதனால் இதை சாப்பிட்டுட்டு ஒரு டீயை சாப்பிட்டோம்னா ஒரு பத்து பதினோரு மணிக்கு போனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் இப்போ இதை வாங்கியிருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு.
உங்களுக்கு வந்து கடலைக்கறி, அதுக்கப்புறம் பரோட்டா நானூறு பில்ஸு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் சிக்கன் பிரியாணி, அது வெறும் எழுநூற்றம்பது பில்ஸ் தான். அதுக்கப்புறம் பீஃப் ஃப்ரை புரோட்டா, அது வந்து எழுநூறு பில்ஸ். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சோர்மா கூட இருக்குது, இங்கே பெப்சி இருக்குது, உட்காந்து சாப்பிட்ற இடம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த பில்டிங் பூரா வந்து உங்களுக்கு டெய்லர் கடை, அதுக்கப்புறம் டெய்லர் மெட்டீரியல், இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் அங்கே வரிசையாக நிறைய கடைகள் இருக்கும். எம்ப்ராய்டரி சம்மந்தப்பட்டது, அப்புறம் வந்து நம்ம விதவிதமாக டிசைன் வச்சு தைக்கக்கூடிய ஷர்ட்டுகள் எல்லாமே கிடைக்கும். இப்போ இந்த ட்ராலி இருக்குது பாருங்கள், இதில் வந்து அதாவது கொஞ்சம் பண்டல் கணக்கில் எடுத்தாங்கன்னா இது அவங்களுக்கு வந்து ஒரு தினார் ரெண்டு தினார் வாடகைக்கு கொண்டு போய் அவங்க எங்கே காரில் ஏற்றணுன்னா கொண்டு போய் ஏற்றி விட்ருவாங்க. அது எல்லாமே இங்கே நிறைய பங்களாதேஷ்காரங்க எல்லாம் இருக்காங்க. இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா மணி பதினோரு மணி ஆகிப்போச்சு. நல்லதாக போச்சு. ஒரு நாலு சம்சா ஒரு டீயை குடித்தேன். இல்லைன்னா இது வரைக்கும் நான் பட்டினி தான் கிடந்திருக்கணும். எனக்கு தெரியும் இவங்க வந்து வந்தால் அந்த மாதிரி உடனே வரமாட்டாங்க அப்படின்ட்டு, எப்படி லேட் ஆயிரும், அப்போ சரி நம்ம வயிறு பட்னியாக ஏன் கிடக்கா அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட்டது. சரி இப்போ இவ்வளோ நேரம் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் ஆகிப்போச்சு. இப்போ நம்ம ரெண்டு ரொட்டியை சாப்பிட்டு அப்புறம் படுத்துட்டு காலையில் எழுந்துச்சி டியூட்டிக்கு போக வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, முடிஞ்சால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Okay, bye.